ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் சூப்பராக இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் நோத்தோல் பார்க். நோத்தோல் பார்க்குன்னு சொல்கிறது நோர்த் ஹலா என்ற ஒரு பழைய பேரை நோத்தோல் பார்க்குன்னு மாற்றி இருக்கிறாங்க. இந்த போர்டில் என்ட்ரன்ஸில் ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் இருக்குது. அதை பார்த்துட்டு உங்கள் பார்க்கக்குள்ளே போவோம். இந்த பார்க் கட்டாயம் நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணுவீங்க. நானும் என்ஜாய் பண்ணுறேன், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. வாங்க, என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே உங்களை கூட்டிட்டு. இது நோர்த் ஹலா ஃபீல்ட்ஸ். இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மேப்பில் இருக்குது 1, 2, 3, 4 மலைகள், மேன்மேட், மனிதனால் உருவாக்கப்பட்ட மலைகள். மொத்தம் நிறைய மீன் பிடிக்கிற இடங்கள் இருக்குது. பெரிய பார்க் இருக்குது. இது எல்லாமே பார்க் தான். இங்கால பார்க் இருக்குது. பறவைகளுக்கு சாப்பாடு போடக்கூடாது, மோட்டார் சைக்கிள் உள்ளே வரக்கூடாது. மற்றபடி இங்கே கஃபே, பைசிக்கிள் ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது. சார், நல்ல வசதியான பார்க். அவுட்டோர் ஜிம் இருக்குது, டென்னிஸ் கோர்ட் இருக்குது, ப்ளே கிரவுண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த இருக்குது இந்த பார்க்கை பற்றின டீட்டெயில்ஸ். டீட்டெயில்ஸில் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், இது வந்து செல்சி அண்ட் கிங்ஸ்டன் கவுன்சிலிருந்து ஈலிங் கவுன்சில் 1997இல் அவங்க காசு கொடுத்து வேண்டி இருக்கிறாங்க. வேண்டி 2008இல் இந்த ஃபீல்டை திருத்தி இதை அமைச்சு மக்களுக்கு பார்வைக்கு விட்டுருக்குறாங்க. அவ்வளோதான் இதில் எழுதியிருக்குது. அப்போ இது ஈலிங் கவுன்சில் காசு கொடுத்து வேண்டி இருக்குது 1997இல். வாங்க போவோம், உள்ளுக்க என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வியூ ஒன்று வருது. நீங்கள் பார்க்கலாம். சின்ன குன்று. இது வந்து தானாக அமைஞ்சதில்லை, இது மேன் மேட். வாங்க மேலே போயிட்டு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, எப்படி இருக்குது வியூ வந்து. நான் நினைக்கிறேன் இதுதான் இங்கே இருக்க 4 குன்றுகளில் ஸ்மாலஸ்ட், சின்னது. ஓகே, இதாக தான் இருக்கணும் சின்னது. அதான் பக்கத்துலேயே போட்டிருக்கிறாங்க. பார்ப்போம் மேலே போய் என்ன இருக்குது, இதில் என்ன வியூ வருதுன்னு பார்ப்போம். மேலே போயிட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஹலோ, மேலே வந்துட்டேன். செம வியூ, பார்க்க வடிவாக இருக்குது. அங்கே பின்னுக்கு இருக்குது A40, ஹீத்ரோக்கு போகிற ரோட்.
வழமையான வேலைக்கு போகிற நேரம் எல்லாம் இந்த ரோட்டில் போவேன். போகிற நேரம் எல்லாம் இந்த இடத்து இந்த காரில் பார்த்து கொண்டு போவேன். ஒரு நாளைக்கு வரணும் வரணும்னு நினைக்கிறது, எங்கே டைம் இருக்காது. இப்போ தான் வேலைக்கு போகிறது இல்லை. இப்போ ரிட்டையர் ஆகின பிறகு இது இந்த நான் பார்க்க வேண்டிய இடங்கள் எல்லாம் பார்க்குறேன். அதே டைமில் உங்களுக்கும் காட்டுறேன். இந்த செம வியூ பாருங்க. கீழே மீன் பிடிக்கிற போன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு அந்த பெடல் பண்ணி போகிற போட் இருக்குது. அந்த ப்ளே கிரவுண்ட் இருக்குது. பிள்ளைகள் விளையாடுற ப்ளே கிரவுண்ட் இருக்குது. சகல வசதியும் செய்து கொடுத்துருக்காங்க. வாங்க, இன்னொரு மலை இருக்குது அங்கால, அதில் ஏறி பார்ப்போம் அதில் வியூ எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இப்படி தான் எங்கேயுமே எந்த ஒரு மலையிலையும் ஏறுறது பிரச்சனை இல்லை, இறங்குறது தான் பிரச்சனை. என்னடா கால் சட சடன்னு வழுக்கும், கவனமாக போகணும். ஓகே, நான் வீடியோ பிடிச்சோண்டு கீழே போவே இல்லாது. நான் வந்து கீழே போயிட்டு அந்த மலை அடிவாரத்துக்கு போயிட்டு உங்களுக்கு நான் கதைக்கிறேன். பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு சின்ன மலை இருக்குது, அதுக்கு நான் போவே இல்லை. அது சேம் சைஸ் தான் இருக்குது, அதிலிருந்து ஒரு வியூவும் வராது. அதான் உள்ளதுக்கே பெருசு இது. அதனால நான் டிரெக்டாக இதுக்கே ஏறுவோம்னு முடிவெடுத்து இங்கே வந்துட்டு போவோம். மேலே என்ன மாதிரி இருக்குதுன்னு பார்ப்போம். மேலதான் மக்கள் இங்கே அநேகமாக வாக்கிங்க்கு தான் வருவாங்க. அப்போ அவங்க வாக்கிங் டிஸ்டன்ஸ் பெருசாக இருக்கணுன்றதுக்கு சுற்றி சுற்றி ஏற வச்சுருக்குறாங்க. அதுவும் நல்லதுதான். ஏறி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு மேலே. இங்கெல்லாம் சைட்லேயும் ஒன்று இருக்குது, ஆனால் அது இதை விட சின்னது தான் நான் நினைக்கிறேன். அதையும் ஏறுவோம். முதல்ல இதுக்கு போய் மேலே இருந்து பார்ப்போம். மேலே ஷார்ட்கட்டை போட்டு மேலே போவோம், போகலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆக இவ்விடத்துக்கு வந்தேன். இவ்விடத்துல பகல் ஏறி போவாங்க ஷார்ட்கட்டாக. இதில் சுற்றி சுற்றி நடந்தோம்னு சொன்னால் ஒரு மலை ஏறுற ஃபீலிங் இருக்காது. சும்மா ரோட்டில் நடக்கிற மாதிரி தான் இருக்குது இங்கே. ஆனால் இப்படி ஏறினா தான் எங்களுக்கு எதுவும் திருப்தியாக இருக்கும். ஏறுவோம் வாங்க.
ஏறிக்க பிரச்சனை இல்லை, ஈஸியாக ஏறலாம், தைரியம் இருந்தால் போதும். ஆனால் இறங்கிக்க ரொம்ப கவனம் வேணும், வலிக்கிறோம். குயிக்காக இறங்கிடலாம், ஆனால் கால் வழுக்கும். ஆனால் கவனமாக இறங்குவோம். சூப்பர் வியூ இருக்குது. அவ்வளோதான், பெருசாக பெரிய ஹில் இல்லை. இவ்வளோ பெரிய மலையெல்லாம் ஏறி இருக்கிறேன். 1000 2000 மீட்டருக்கு மேலே ஏறி இருக்கிறேன் நான். லண்டனுக்கு நடுவில் இவ்வளோ பெரிய ஒரு பார்க், இவ்வளோ பெரிய ஒரு இடம் பொதுமக்களை நினைச்சி இவங்க செய்து வச்சிருக்காங்க. போட்டுறணும். சூப்பராக இருக்குது. நாங்கள் போய் காட்டுறேன். வெம்ப்லி தெரியுது, வெம்ப்லி ஸ்டேடியம். அந்த ஒரு வளைஞ்ச மாதிரி ஒன்று இருக்குது, அதுதான் வெம்ப்லி ஸ்டேடியம். இங்கேருந்து பார்க்க தெரியுது. சென்ட்ரல் லண்டன் தெரியுது. ஓ, இங்கே கார் பார்க் இருக்குது. கார்லேயே வந்திருக்கலாம். இனி 5 நிமிஷம் தான், 10 நிமிஷம் தான் போகும். காரில் வரதா இருந்தாலும், காரில் வரதா இருந்தாலும் 5-10 நிமிஷம் தான் போகும். காரில் வந்து பரவாயில்லை, கார் பார்க் ஃப்ரீ தான் இருக்கும். இல்லை, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
A40. ஞாயிற்றுக்கிழமை தானே, இவ்வளோ பெரிய பிஸி இல்லை. பயங்கரமாக வெயில் அடிக்குது. ஸ்ரீலங்கா வெயில கூட தாங்கலாம், 28 30 போனாலும் தாங்கலாம். இங்கே 22 23 வந்தாலே தாங்க இயலாது. என்னான்னு தெரியாது. இந்த வெயிலுக்கும் அந்த வெயிலுக்கும் என்ன வித்தியாசம் ஆண்டவனுக்கு தான் தெரியும். கொஞ்ச நேரம் நடக்கிற நேரமே கலைக்குது. வெயில் உடம்பு படுற நேரம் எரியிற மாதிரி இருக்கு. ஸ்ரீலங்காவில் இவ்வளவோ வெயிலில் தெரியுவோம், ஆனால் இப்படி வந்ததில்லை, இப்படி வராது. ஆனால் இங்கே என்னவோ தெரியாது. காரணம் ஒரு நிழல் ஒன்று கண்டேன், உட்காந்துட்டேன். நல்ல வியூ இருக்குது இங்கிட்டு ரோட்டில் காட்டுறேன் பாருங்கள். A40 towards central London. இந்த பக்கம் போனால் ஹீத்ரோ, இந்த பக்கம் போனால் வெம்ப்லி, சென்ட்ரல் லண்டன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அவ்வளோ பெருசாக பிஸி இல்லை. டிராஃபிக் கொஞ்சம் குறைவாக இருக்குது. மற்ற நாளையில் சரியான பிஸியாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மலைக்கு மேலேருந்து கீழே வந்துட்டேன். ரொம்ப மேலேருந்து ஒன்றும் பார்க்குறதுக்கு இல்லை. இப்போ இந்த கீழே பார்க்கல என்ன இருக்குது, என்ன என்ன வசதிகள் செய்து வச்சுருக்கிறாங்கன்னு பார்ப்போம். நீங்களும் வாங்க. இப்போ இந்த டைமில் வராதீங்க, கொஞ்சம் ஈவினிங் ஆகி வந்தீங்கன்னா சூப்பராக சின்ன பிள்ளைகளோடு வந்தீங்கன்னு சொன்னால் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நல்லா கொஞ்சம் வெயில் இறங்கின அப்புறம் 3 மணி 4 மணிக்கு பிறகு வந்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான place. Whole day, one day, day out super சூப்பராக இருக்கும். வந்து பாருங்கள். நோத்தோல் ஸ்டேஷன்லேருந்து நோத்தோல் ஸ்டேஷனுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் அதிலேருந்து பஸ் எடுத்தால் ரெண்டாவது பஸ் ஹோல்ட்டில் இறங்கினா இந்த பார்க் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னால் ஹெரோவிலேருந்து வாரீங்கன்னு சொன்னால் SL9 எடுத்தீங்கன்னு சொன்னால் நிறைய இங்கே வாசல்லே வந்து இறங்கலாம். Easy access everywhere. வாங்க, வந்து பிள்ளைகளோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. நான் வந்து இப்போ இந்த கீழே என்னென்ன இருக்குதுன்னு சுற்றி காட்டுறேன். ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு உங்களை சுற்றி காட்டுறேன். வாங்க போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த இடத்துல கார் பார்க். இங்கே ஃப்ரீ பார்க்கிங் ஒன்றும் இல்லை. Whole day 7 day charge. ஆனால் 1 ஹவருக்கு 1 பவுண்ட் 10p தான் பார்க் பண்ணலாம், சார்ஜ் பண்ணுறாங்க. That's okay. எல்லா இடத்துலையும் 1 பவுண்ட் 50, 2 பவுண்ட் எடுக்கிறாங்க. இந்த இடத்துல 1 பவுண்ட் 10 தான் எடுக்கிறாங்க. அது ஓகே. ஆனால் 3 ஹவர்ஸ் தான் மேக்ஸிமம் பார்க் பண்ணலாம். அப்புறம் கூட இருக்கிறதா இருந்தால் வெளியே போயிட்டு திரும்ப வரணும், அவ்வளோதான். ஆனால் பேங்க் ஹாலிடேயில் ஃப்ரீ. ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு பேங்க் ஹாலிடே இங்கே, நாளைக்கு ஃப்ரீ பார்க்கிங். மற்றபடி Monday to Sunday 7 days நீங்கள் பே பண்ணி தான் இருக்கும். நான் முதல்ல பிள்ளையாக சொல்லிட்டேன் ஃப்ரீ பார்க்கிங் இருக்கும்னு சொல்லி. ஆனால் இங்கே ஃப்ரீ பார்க்கிங் இல்லை. ஃப்ரீ பார்க்கிங் இருக்குது பேங்க் ஹாலிடே மட்டும்தான். காரில் வந்தால் கவனம், டிக்கெட் போடுவாங்க. நீங்கள் ஃபோனில் பே பண்ணிட்டு தான் நிற்கணும். 3 ஹவர்ஸ் நிற்கலாம். 3 ஹவர்ஸுக்கு கூட நிற்கிறதா இருந்தால் நீங்கள் வெளியே போய் திரும்ப வந்து பார்க்கணும், திரும்ப டிக்கெட் எடுக்கணும், அவ்வளோதான். ஓகே, கவனம், காரில் வரவங்க கவனிச்சுக்கோங்க. ஓகே, இது சில்ட்ரன் பார்க். இந்த கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது சில்ட்ரன் பார்க் இருக்குது. பிள்ளைகளை கொண்டு வந்து விளையாட விடலாம். ஆல் டே ப்ளே பண்ணலாம். பிள்ளைகளுக்கு நல்லா ரெஸ்ட்டாக இருக்கும். சந்தோஷமாக விளையாடணும் பிள்ளைங்க. விட்டுட்டு நல்ல ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்குது. இந்த பையன் பாருங்கள், கையை விட்டு நடக்கிறான். இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளை நடக்க விடணும், ஓட விடணும், துள்ள விடணும். வீட்டில் உட்காந்து டிவியையும் மொபைலையும் கொடுத்து பிள்ளைகளை கெடுக்காதீங்க. கூட்டிட்டு வாங்க வெளியே. வெளியே கூட்டிட்டு வந்து இப்படி ஆடி ஓடி விளையாட விடுங்க. இது இப்படித்தான் பிள்ளைகள் விளையாடணும் ஒழிய மொபைலையும் டிவியையும் பக்கத்தில் வச்சு டேப்லெட்டுகளையும் கொடுத்து பிள்ளைகளை கெடுக்காதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபன் ஃபேர் இருக்குது. ஃபன் ஃபேர் நார்மலி ஈவினிங் தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஸ்டார்ட் ஆகாது. ஈவினிங் எப்படியும் ஒரு 3 o'clock அப்புறம் ஸ்டார்ட் ஆகும். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் இல்லை. நீங்கள் வந்து டோக்கன் எடுக்கணும். 10 டோக்கன் எடுத்தீங்கன்னா 10 பவுண்ட். ஒவ்வொரு ரைடுக்கும் ஒவ்வொரு டோக்கனை கொடுத்து ஏறி போகலாம். ஒவ்வொரு சிங்கிள் டோக்கன் வந்து 120. 10 டோக்கன் எடுத்தீங்கன்னா 10 பவுண்ட். அதை கொடுத்துட்டு உள்ளே போக வேண்டியதுதான். ஃபன்னாக இருக்கும் சின்னவங்களோட வந்தால். இது சின்ன பிள்ளைகளுக்கு தான், பெரிய ஆட்கள்ட்ட ஒன்றும் இல்லை இங்கே, சின்னவங்களுக்கு தான். கூட்டின்னு வாங்க பிள்ளைகளை. பிள்ளைகளை கொண்டு வந்து விளையாட விட்டால் தான் பிள்ளைகள் ஹெல்த்தியாக வளரும். என்ன சின்ன பிள்ளைகளுக்கு ஆக்டிவிட்டீஸ் ஏரியா. இது சில்ட்ரன் பார்க் தான் இது, பெரியவங்களுக்கு ஒன்றும் இல்லை. இது ஒன்லி ஃபிஷிங் தான் இருக்குது. ஃபிஷிங் அந்த பக்கம் இருக்குது போல தெரியுது. அதையும் போயிட்டு பார்ப்போம். இதுல ஏறுறது, இறங்குறது, துள்ளுறது, ஆடுறது, தொங்குறது எல்லாமே பிள்ளைகளுக்கு தேவையான விளையாட்டு தான். கொண்டு வந்து விட்டீங்கன்னா பிள்ளைகளை சூப்பராக விளையாடுவாங்க. இந்த விளையாடுறதுகள் பிள்ளைகள். பிள்ளைகள்லாம் விளையாடுது. அந்த மலை இருக்குது. இதெல்லாம் எல்லாம் வெயிலுன்றபடியாக சனம் வர இல்லை இன்னும். 12 மணிக்கு அந்த ஃபன் ஃபேர் ஓப்பன் பண்ணினோட சனம் வரும். மேலே கூட்டின்னு வருவாங்க. அப்போ வெயில் இறங்கினா பிறகு தான் வருவாங்க. இப்போ சரியான வெயில். கஃபே இருக்குது, டீ குடிக்கலாம், ஐஸ்கிரீம் இருக்குது, ட்ரிங்க்ஸ் எடுக்கலாம், எல்லாம் செய்யலாம். பாப்போம், அங்கே ஃபிஷிங் ஏரியா இருக்குது, பார்ப்போம் போயிட்டு. எங்கேயும் வாஷ்ரூம் இருக்குது இது இடத்துல. காலையில் வாக்கிங் வந்தால் மணியாக இருக்கும். இதில் எனக்குண்டா வாக் பண்ணுறது பிடிக்கும்.
ஓகே, அங்கேருந்து வந்தேன்னா ஆல்மோஸ்ட் ஆல் பார்க் வாக் பண்ணிட்டேன். இங்கே போகணும். இங்கே இருக்குது ஃபவுண்டன், இதில் ஃபிஷிங் ஃபவுண்டன் இருக்குது. நீச்சல் அடிக்க இயலாது, நீச்சல் அடித்தா அவ்வளோதான் சகதி. மீன் இருக்குது, ஆட்கள் மீன் பிடிக்கிறாங்களான்னா மீன் பிடிக்கிறதுக்கு நீங்கள் அவங்கள்ட்ட கொண்டு வந்து உங்களோட ஃபிஷிங் எக்யூப்மெண்ட் காட்டணும். அங்கே சென்டரில் அவங்க அலவுட் பண்ணியிருக்கிறாங்க சில எக்யூப்மெண்ட், அதுகளை மட்டும்தான் யூஸ் பண்ணலாம். அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா அவங்க தருவாங்க, அதுக்கு வேறு சார்ஜ் பண்ணுவாங்க. மற்றபடி நீங்கள் வந்து 6 பவுண்ட் கொடுத்து டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நாள் பூரா இருந்து மீன் பிடிக்கலாம். இதில் இருந்து அந்த நோட்டீஸ் போர்டில் போட்டிருந்தது. பாப்போம். எனக்கு ஃபிஷிங் பண்ணுறது சரியான ஆசை தான். ஆனால் ஒரு நாள் நான் செய்தது இல்லை. முதல்ல ஃபிஷிங்க்கு வர ஃபிஷிங் பண்ணுற யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அட்வைஸ் எடுத்துகிட்டு அவங்களோட ஒரு நாள் போய் ட்ரைனிங் பண்ணிட்டு தான் வந்து ஃபிஷிங்க்கு போகணும். எனக்கு தான் சரியான ஆசை ஃபிஷிங் பண்ணுறது. ஃபிஷ் இருக்குதா தெரியாது, ஆனால் எல்லோரும் பிடிக்கிறாங்க, நீண்டு கொண்டு இருக்கிறாங்க குச்சை போட்டுட்டு. ஆனால் நீங்கள் பிடிக்கிற மீனை உடனே விட்டுறணும், கொண்டு போக இயலாது, ஒன்றும் செய்ய இயலாது. இந்த போனில் அதுதான் ரூல்ஸ். பிடிக்கிற மீனை விட்டுறணும், சாகடிக்கக்கூடாது. அதுதான் இங்கே ரூல்ஸ். நான் ஒருத்தன் மீன் ஒன்று பிடிச்சிட்டானா தான். பாப்பா என்ன செய்கிறாருண்டு. அவர் வந்து மீன் பிடிச்சிட்டாரு, ஆனால் மீனை விட்டுறணும் அப்படி தான் அந்த நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்கு. பாப்பா என்ன செய்கிறாருண்டு படம் பிடிக்கிறாங்க.
Yeah, I told you that was the magic one, didn't I?
Big one as well.
சரி, பார்த்தீங்களா? என்ன பிடிச்சாச்சு, திருப்பி போட்டுருவோம். நம்ம அதை சாகடிக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன். கார் பார்க் பண்ணினா அதில் இருக்க ரூல்ஸ்களை ஃபாலோ பண்ணணும். இல்லாட்டி இதுதான் நடக்கும். இங்கே பாருங்கள், மஞ்சள் கலர் உடுப்பு போட்ட ஒரு ஆள் அந்த காருக்கு ஃபைன் எழுதி கொண்டு இருக்கிறான் பாருங்கள். அவங்க மோட்டார் சைக்கிளில் தெரிவாங்கல்ல எங்கவும். அந்த காரில் ஏதோ பிரச்சனை, 3 ஹவர்ஸ் மேலே நீங்கள் விட்டுட்டு போனீங்கன்னு சொன்னால் அவங்க டெஃபினெட்லி வந்து செக் பண்ணுவாங்க. உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். 60-70 பவுண்ட் கட்ட வேண்டி வரும். அதனால தான் இந்த படமெல்லாம் பிடிக்கிறோம். அதனால தான் சொல்கிறேன், கார் பார்க் ஃப்ரீ இல்லை. 7 days, Monday to Sunday 7 days உங்களுக்கு பார்க்கிங் சார்ஜ் போட்டு தான் இருக்கணும். பேங்க் ஹாலிடே மட்டும் ஃப்ரீ என்று சொல்லியிருக்குது. ஆனால் 3 ஹவர்ஸ் தான் இருக்கலாம். 3 ஹவர்ஸுக்கு மேலே இருந்தால் அவங்க வந்து பார்த்துட்டு டிக்கெட் வைப்பாங்க. டெஃபினெட்லி உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கும். கவனம், காரில் வரவங்க கவனம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது இந்த மலைகளை பற்றி. என்னென்னு சொன்னால், இயர் 2000இல் வெம்ப்லி ஸ்டேடியம் க்ளோஸ் பண்ணினாங்க. க்ளோஸ் பண்ணி போட்டு அதை இயர் 2003ல் அதை டிமாலிஷ் பண்ணினாங்க, ரெனோவேஷன் பண்ணுறதுக்காண்டி. அதை டிமாலிஷ் பண்ணி அதில் வந்து கணக்கு ரபீஸ் வந்தது. அந்த ரபீஸுகள் எல்லாத்தையும் என்ன செய்கிறதுன்று இவங்களுக்கு தெரியாது. அந்த ரபீஸ் எல்லாம் கொண்டு வந்து இங்கே போட்டு, அப்போ இந்த பார்க் வந்து நார்மலாக தான் இருக்குது. 1997இல் ஈலிங் கவுன்சில் இந்த பார்க்க வேண்டினதுக்கு இது சும்மா நார்மல் ஒரு ஃபீல்டாக தான் இருந்தது. அப்போ 2003ல் அந்த ரபீஸுகளை கொண்டு வந்து ஸ்டேடியத்தில் இருக்க ரபீஸுகளை கொண்டு வந்து இங்கே போட்டு அவங்க அதுகளுக்கு மேலே மண் நிறைஞ்சி அப்படி தான் இந்த 4 மலைகளை செய்திருக்கிறாங்க. அந்த ரபீஸுகளை எங்கேயும் போடக்கூடாதுன்றது பாருங்க, அது ஒரு நல்ல விஷயம். அப்படி அந்த 2003லேருந்து அந்த ரபீஸ்களை கொண்டு வந்து போட்டு 2008 வரைக்கும் இதை மூடி இதை திருத்தி அமைச்சு இதை இன்றைக்கு இருக்கிற நிலைமைக்கு வடிவாக செய்து கொடுத்துருக்குறாங்க. 2008ல் பப்ளிக் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கதை நான் இப்போ சும்மா கூகுளில் தேடி பார்க்கும்போது எனக்கு கிடைச்சிது. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறதுல சந்தோஷமாக இருக்குது. ரபீஸில் செய்த மவுண்டன், 4 மவுண்டன் எல்லாம் வெம்ப்லி ஸ்டேடியத்தில் ரபீஸ்.
எப்படி இருக்குது? குட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பார்க்கை நான் நல்லா சுற்றி காட்டிட்டேன். நீங்களும் வரலாம். ஹெரோலேருந்து வர்றது வெரி ஈஸி. ஹெரோலேருந்து நீங்கள் SL9 எடுத்தீங்கன்னு சொன்னால் நோத்தோலுக்கு வந்து நோத்தோல் ஸ்டேஷனை தாண்டி இன்னொரு ஸ்டேஷன் தாண்டி இறங்கினீங்கன்னு சொன்னால் சரியாக இந்த பார்க்குக்கிட்டே வரலாம். மற்றபடி கார்லேயும் வரலாம். காரில் வந்தால் நீங்கள் பார்க்கிங் சார்ஜ் இருக்குது, கவனம். மற்றபடி ஒரு டே ட்ரிப்புக்கு சூப்பரான பிளேஸ், வந்து பாருங்கள். என் லாங் டைம் ஆசை இங்கே வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லி, அதை இப்போ நான் எடுத்து போட்டுட்டேன். நீங்கள் என்ஜாய் பண்ணிருங்க. நான் என்ஜாய் பண்ணுவேன். நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்களா இல்லையா சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. வீடியோ இந்த சேனல் யூடியூப்பில் என் பேர் அடித்தோன்னா வாரத்துக்கு எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைண்டா நான் லிங்க் மூலமாக தான் போய் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் ப்ளீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இல்லாட்டி நான் வீடியோ எடுக்கிற மாதிரி பிடிச்சிருந்தா, தயவு செய்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு என் பேர் அடித்த உடனே யூடியூப்பில் வர மாதிரி இருக்கும். எனக்கு நான் கதைக்கிறது சரியாக விளங்கி இருக்காது, சாரி. என்கிட்ட மைக் இல்லை, மைக் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். மைக் வரும். மைக் வந்த உடனே இதுக்கு பிறகு வர வீடியோக்களை நான் வடிவாக கதைச்சி, மைக்கில் வச்சு கதைச்சா இந்த காற்று சத்தம் எல்லாம் இருக்காது. இந்த உயரமான இடங்களுக்கு போகிற நேரம் ஒரே காற்று, இந்த காற்று சத்தத்துக்கு கதைக்கிறது சரியாக விளங்காது. எனக்கும் சரியாக பெருசாக கதைக்க வராது. கொஞ்ச நாள் போக எல்லாம் சரி வரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். Happy Sunday.